Hi friends, welcome to Learn English with Nandini. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போதான் நீங்கள் English கற்றுக்க போறீங்களா, இல்லை English வந்து எப்படி கற்றுக்கிட்டா சீக்கிரம் பேச முடியும் அப்படின்னு நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் எப்படி English பேசலாம், அதாவது எதை கற்றுக்கிட்டா ஈஸியாக English பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் free spoken English series அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணி அதில் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல நிறைய பேசிக்கான கிராமர் வீடியோஸும் இருக்கு, நிறைய ப்ராக்டிக்கலான வீடியோஸும் இருக்கு. ஸோ இதை நீங்க பார்த்தாலே உங்களால ஈஸியா வந்து English பேச முடியும். ஸோ இப்போதான் நீங்க English கத்துக்க போறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பார்க்க ஆரம்பிங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டெய்லி யூஸ் சென்டென்சஸ் தான் பார்க்க போறோம். இந்த டெய்லி யூஸ் சென்டென்சஸ் நம்ம கத்துக்கிட்டாலே நம்மளால ஈஸியா வந்து English பேச முடியும். இப்போ நம்ம தினந்தோறும் தமிழ்ல பயன்படுத்துற நிறைய வாக்கியங்களோட English சென்டென்சஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே ரொம்பவே குட்டி குட்டி வாக்கியங்கள் தான். அதனால உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்க போகுது. ஸோ இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டாலே அந்த இடத்துல நீங்க இந்த சென்டென்சஸ் எல்லாம் நீங்க பயன்படுத்தி பேசுனீங்கன்னா உங்களுக்கே நம்ம English ல பேசுறோம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சின்ன சின்ன டெய்லி யூஸ் சென்டென்சஸ் தான் பார்க்க போறோம். இதுக்கு நான் தமிழ்ல அர்த்தம் சொல்லிட்டு English ல வந்து எழுத போறேன். ஸோ நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், இதை செய். இப்போ நம்ம இதை நம்ம அடிக்கடி பயன்படுத்துவோம். நம்ம குழந்தைங்க கிட்ட இல்ல அவங்க கிட்ட சொல்லுவோம்ல, இதை பண்ணு, இதை செய் அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி English ல சொல்லலாம்? உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிட்டே வாங்க. கமெண்ட் செக்ஷன்லையும் கமெண்ட் பண்ணிட்டே வாங்க. இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கான ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸும் இருக்கு. அதோட Tamil சென்டென்சஸை நாங்கள் கொடுத்துருவேன். நீங்க தான் English சென்டென்சஸை வந்து கண்டுபிடிச்சி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணணும். அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் வந்து ஈஸியா இந்த டாபிக் வந்து புரியும். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இதை செய் அப்படின்றத எப்படி English ல சொல்லலாம்? Do this. எப்படி சொல்லலாம்? Do this. இதை அப்படின்னு இருக்கிறதுனால நம்ம திஸ் போட்டிருக்கோம். இப்ப அதை அப்படின்னு இருந்துச்சுன்னா தட் போடணும். இப்போ அதை அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம வந்து தட் போடணும். இதை செய் அப்படின்னா do this. ஓகேவா? அதை செய் அப்படின்னா do that. இந்த மாதிரி நம்ம புரிஞ்சு படிச்சோம் அப்படின்னா நம்மளால ஈஸியாவே வந்து நிறைய சென்டென்ஸை வந்து English ல மேக் பண்ண முடியும். இப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். நல்லா படி. இது நம்ம எல்லாமே சொல்றது தானே, நம்ம குழந்தைங்கிட்ட நல்லா படிங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை எப்படி ஈஸியா English ல நீங்க சொல்லலாம்?
இப்போ அடுத்த சென்டென்ஸ், நல்லா படி. இதை நம்ம குழந்தைங்க கிட்ட அடிக்கடி சொல்லுவோம், நல்லா படி அப்படின்னு. இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்? Study well. எப்படி சொல்லலாம்? Study well. ஓகேவா? ஸ்டடினா படிக்கிறது, வெல் அப்படின்னா நல்லா. ஸோ நல்லா படி அப்படின்றத எப்படி சொல்லலாம்? Study well. இதெல்லாம் ரொம்பவே ஈஸியான சென்டென்சஸ் தான். நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க ஈஸியா வந்து இந்த சென்டென்ஸை பயன்படுத்தியே பேசலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ், இப்ப சாப்பிடு. இப்ப சாப்பிடு அப்படின்னு நம்ம சொல்லணும். அதுக்கு எப்படி சொல்லலாம்? Eat now. எப்படி சொல்லலாம்? Eat now. Eat அப்படின்னா சாப்பிடுறது, நவ் அப்படின்னா இப்ப. ஓகேவா? இப்ப சாப்பிடு அப்படின்றதுக்கு ஈட் now அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்த சென்டென்ஸ், இருக்கலாம். இப்போ சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து உறுதியா தெரிஞ்சிருக்காது. அப்போ ஒருத்தர் உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க, இது இப்படி இருக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நீங்க எப்படி சொல்லுவீங்க? இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு இங்கிலீஷ்ல மேபி. இந்த சென்டென்ஸை நம்ம அதிகமா வந்து பயன்படுத்துவோம், இருக்கலாம் அப்படின்றத. அந்த இடத்துல இனிமே நீங்க மேபி அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த சென்டென்ஸ், என்னை நம்பு. இப்போ உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றீங்க, ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்கு என்ன நீ நம்பு அப்படின்னு சொல்லணும். அதை எப்படி சொல்லலாம்? Trust me. எப்படி சொல்லலாம்? Trust me. என்னை நம்பு. ஓகேவா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ், அதை மடி. இப்போ ட்ரெஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா அதை மடிச்சு வை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதை எப்படி சொல்லலாம்? Fold it. எப்படி சொல்லலாம்? Fold it. Fold it அப்படின்னா அதை மடி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது அது அல்ல. இப்போ ஒரு விஷயத்துல நீங்க சொல்றீங்க, அது வந்து இல்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதை எப்படி சொல்லலாம்? Not that. எப்படி சொல்லலாம்? Not that. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது அப்படின்னு வந்திருக்கிறதுனால நம்ம தட் வந்து யூஸ் பண்ணிருக்கோம். ஓகேவா? இங்க பாருங்க, இது இல்லை அப்படின்னு இருக்குது. அப்போ not this. ஓகேவா? அது அப்படின்னா தட், இது அப்படின்னா this. So இது இல்லை அப்படின்னு சொன்னோம்னா not this அப்படின்னு சொல்லணும். அது இல்லை அப்படின்னு சொன்னோம்னா not that அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்த சென்டென்ஸ், சொல்லுங்க. இப்போ நம்ம ஒருத்தர்ட்ட கேட்குறோம், சொல்லுங்க அப்படின்னு சொல்லணும். அதை எப்படி சொல்லலாம்? இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். Tell me. எப்படி சொல்லலாம்? Tell me.
ஓகேவா? இப்போ ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்றதுக்கு டெல் மீ அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே ரொம்பவே குட்டி குட்டி சென்டென்சஸ் தான். ஸோ இதை நீங்க ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய பெரிய சென்டென்சஸ் வந்து கத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். அடுத்த சென்டென்ஸ், அடுத்து என்ன? இப்போ நம்ம ஒருத்தர் ஃப்ரெண்டுகிட்டே கேட்போம்ல, அடுத்து என்ன பிளான் அந்த மாதிரி கேட்போம். அடுத்து என்ன அப்படின்னு கேட்போம். அதை எப்படி கேட்கலாம்னா வாட்ஸ் நெக்ஸ்ட். எப்படி கேட்கலாம்? வாட்ஸ் நெக்ஸ்ட் அப்படின்னா அடுத்து என்ன அப்படின்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ், உள்ளே போ. உள்ளே போ. இப்போ ஒருத்தர் வந்து உங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, நான் உள்ள வரட்டுமா அப்படின்னா நீ உள்ள போ அப்படின்னு நம்ம எப்படி சொல்லலாம்? Get in. எப்படி சொல்லலாம்? Get in. இப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்த்துடலாமா? பொய் சொல்லாதே. இப்போ நம்ம குழந்தைங்கிட்ட எல்லாம் சொல்லுவோம், நீங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்? Don't lie. எப்படி சொல்லலாம்? Don't lie. எப்படி சொல்லலாம்? Don't lie அப்படின்னா பொய் சொல்லாதே அப்படின்னு அர்த்தம். இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்துடலாமா? இது எளிதானதா அப்படின்னா, இப்போ ஒரு விஷயத்துக்கு உங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து நீங்க ஒரு சஜஷன் கேட்குறீங்க, இது ஈஸியா இருக்குமா, ஏதோ ஒரு வேலை செய்யறது கேட்குறீங்க. அதை எப்படி இங்கிலீஷ்ல கேட்கலாம்? Is it easy அப்படின்னு கேட்கலாம். எப்படி கேட்கலாம்? Is it easy. Is it easy அப்படின்னா இது ஈஸியா இருக்குமா அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ அடுத்த சென்டென்ஸ், சுவைத்து பாருங்கள். இப்போ நீங்க ஒரு டிஷ் வந்து சமைச்சிருக்கீங்க, அதை வந்து ஒருத்தர்ட்ட கொடுத்து இதை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படின்னா டேஸ்ட் it. எப்படி சொல்லலாம்? Taste it. Taste இட்னா இதை வந்து சுவைத்து பாருங்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ், இப்ப சொல்லுங்க. நம்ம முன்னாடி பார்த்தது சொல்லுங்க அப்படின்னா டெல் மீ அப்படின்னு பார்த்தோம். இப்ப சொல்லுங்க அப்படின்னா எனக்கு இப்பவே வந்து சொல்லுங்க அப்படின்னு அர்த்தம். அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்? Tell me now. எப்படி சொல்லலாம்? Tell me now. ஓகேவா? இதெல்லாம் வந்து ரொம்பவே ஈஸியானது தான். நீங்க புரிஞ்சுக்கிட்டு படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களால வந்து ஈஸியாவே பேச முடியும். அடுத்த சென்டென்ஸ், தைரியமாக இரு. இப்போ நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவர் ரொம்பவே வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. ஸோ நீ வந்து தைரியமா இரு அப்படின்றத எப்படி சொல்லலாம்? Be strong. எப்படி சொல்லலாம்? Be strong.
Be strong அப்படின்னா தைரியமா இரு அப்படின்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ், அவரை அழைக்கவும் அப்படின்னா இப்போ நீங்க ஒருத்தரை பார்க்க போயிருக்கீங்க, அவர் அங்க இல்ல. ஸோ பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட பார்த்து சொல்றீங்க, அவரை கூப்பிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு எப்படி சொல்லலாம்? Call him. எப்படி சொல்லலாம்? Call him அப்படின்னா அவரை அழைக்கவும் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், மோசமாக இல்லை. இப்போ ஒரு விஷயம் வந்து நீங்க செஞ்சிருக்கீங்க, அதை வந்து ஒருத்தர்ட்ட போய் கேட்குறீங்க, இது வந்து நல்லாவே இல்லையா, நல்லா இருக்கா அந்த மாதிரி கேட்குறீங்க. அப்போ அவங்க சொல்றாங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலை, ஆனா வந்து மோசமா இல்லை அப்படின்றத எப்படி சொல்லலாம்? Not bad. எப்படி சொல்லலாம்? Not bad அப்படின்னா அந்த அளவுக்கு மோசமா இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்னா not bad, பரவாயில்லாம இருக்கு அப்படின்றதுக்கு நம்ம not bad அப்படின்னா அது ரொம்ப மோசம் கிடையாது அப்படின்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ், பாதுகாப்பாக இருங்கள். இப்ப நம்ம சொல்லுவோம்ல, நீங்க வந்து அங்க ரொம்பவே சேஃபா இருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்? Stay safe. எப்படி சொல்லலாம்? Stay safe அப்படின்னா பாதுகாப்பாக இருங்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்துடலாமா? தொடர்ந்து செய் அப்படின்னா இப்போ உங்க ஃப்ரெண்டு வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க வந்து ஊக்கம் கொடுக்குற வகையில எப்படி சொல்லலாம்? இந்த விஷயத்தை நீ தொடர்ந்து பண்ணிட்டே இரு அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்? Carry on. எப்படி சொல்லலாம்? கேரி ஆன் அப்படின்னா நீ இப்ப செஞ்சிட்டு இருக்கிறத தொடர்ந்து செய் அப்படின்னு அர்த்தம். ஸோ தொடர்ந்து செய் அப்படின்னா கேரி ஆன். கேரி ஆன் அப்படின்னா தொடர்ந்து செய் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், அப்படி இல்லை அப்படின்னா இப்போ நீங்க ஒரு விஷயத்த ஒரு இதாக நினைச்சு சொல்லியிருப்பீங்க, அதை வந்து அவங்க ஏதாவது தப்பா நினைச்சுக்கிட்டாங்கன்னா இது வந்து அப்படி கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு not like that. எப்படி சொல்லலாம்? Not like that அப்படின்னா அப்படி இல்லை அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிற சென்டென்சஸ் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ், என்னுடன் இரு அப்படின்னா இப்போ நம்ம சொல்றோம், ஒருத்தரை வந்து நம்ம ஃப்ரெண்டையே சொல்றோம், என் கூட இரு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதை எப்படி சொல்லலாம்? Be with me. எப்படி சொல்லலாம்? Be with me அப்படின்னா என்னுடன் இரு அப்படின்னு அர்த்தம். இன்ஸ்டன்டா தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நேரத்துல நீங்க இதை பயன்படுத்தியே பேசலாம். இதுக்கு உங்களுக்கு எந்த விதமான கிராமரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ அடுத்த சென்டென்ஸ், சீக்கிரம் சாப்பிடு. இப்போ குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்புறப்ப நம்ம சொல்லுவோம்ல, சீக்கிரம் சாப்பிடு அப்படின்னு நம்ம சொல்லணும். அதை எப்படி சொல்லலாம்? Eat fast. எப்படி சொல்லலாம்? Eat fast. அடுத்தது தினமும். அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்? எவ்ரிடே. தினமும் அப்படின்னா எவ்ரிடே.
நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்துடலாமா? கிசு கிசுக்க வேண்டாம் அப்படின்னா, இப்போ சில பேர் வந்து பேசுறது நமக்கு கேட்கவே கேட்காது. அவங்க வாய்க்குள்ளேயே வந்து முணுமுணுன்னு பேசிட்டு இருப்பாங்க இல்லையா? அப்ப அவங்க கிட்ட நீங்க கிசு கிசுக்க வேண்டாம் அப்படின்றத எப்படி சொல்லலாம்? Don't whisper. எப்படி சொல்லலாம்? Don't whisper அப்படின்னா கிசு கிசுக்க வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். அவ்வளவுதாங்க இந்த வீடியோல இப்ப நம்ம twenty five short daily use சென்டென்சஸை பார்த்துட்டோம். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த சுச்சுவேஷன்ல நீங்க இந்த சென்டென்சஸ் பயன்படுத்தி பேசும்போது உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வரும். அது நீங்க இங்கிலீஷ் பேசுறதுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நிறைய ப்ராக்டிக்கலான லெசன்ஸும் நம்ம சேனல்ல தொடர்ந்து வரப்போகுது. நான் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட போறது இல்லை. எதை கத்துக்கிட்டா இங்கிலீஷ் வந்து ஈஸியா பேசலாம், ஏன்னா அதுதான் நிறைய பேருக்கு வந்து ஒரே கன்ஃபியூசிங்கா இருக்கு, எப்படி கத்துக்கிறது அப்படின்றது. ஸோ நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம சேனல்ல நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்ல நிறைய பேசிக்கான விஷயங்கள் நிறையவே இருக்கும். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ நீங்கள் இப்போ தான் இங்கிலீஷ் கற்றுக்கிறீங்க அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஏன்னா அது வந்து அடுத்தடுத்து எனக்கு வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இப்போ தான் இங்கிலீஷ் கற்றுக்கிற பிகினராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள், இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உங்களுக்கான ஒரு ஃபைவ் சென்டென்சஸ் பார்க்க போறோம். அதுக்கு ஆன்சரை நீங்க தான் கண்டுபிடிச்சு கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ண போறீங்க. இந்த மாதிரி நம்ம கத்துக்கும் போது தான் நம்மளால வந்து பேச முடியும். நான் இன்னொரு தடவை சொல்றேன், இந்த மாதிரி நம்ம வீடியோஸ் பார்க்கறது மூலமா மட்டுமே நம்மளால வந்து இங்கிலீஷ் பேச முடியாது. நம்மளும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் நம்மளால இங்கிலீஷ் பேச முடியும். ஸோ வீடியோவை பார்க்கறதோட நிறுத்திடாம உங்க டே டு டே லைஃப்லையும் இதை பேசி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் பேசுறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். இப்போ உங்களுக்கான அந்த ஃபைவ் சென்டென்சஸை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உங்களுக்கான அந்த அஞ்சு சென்டென்சஸ். இதோட இங்கிலீஷ் சென்டென்சஸ் தான் நீங்க கண்டுபிடிச்சி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ண போறீங்க. ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி நம்ம கமெண்ட் பண்ணும்போது தான் நமக்கு இந்த சென்டென்சஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம சென்டென்சஸ் தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்மளுக்கு வந்து கிராமர் வந்து தெரியாமலே நம்ம சில சென்டென்சஸ் வந்து பேசலாம். ஆனாலும் கொஞ்சமாவது நமக்கு கிராமர் தெரிஞ்சிருந்தாதான் நம்மளால வந்து நல்லா இங்கிலீஷ் பேச முடியும். அதுக்கு தான் நம்ம சேனல்ல நம்ம பேசிக்கான இங்கிலீஷ் கிராமர் வீடியோஸும் போடுறோம், இந்த மாதிரி வீடியோஸும் போடுறோம். ஸோ இப்போதான் நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இப்போதான் கற்றுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்க, இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஒரு கிராமர் வீடியோவோட பார்க்கலாம். ஏன்னா அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் my video.